Welcome to my channel online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்ததாக தாத்தங்கரைப்பேட்டை சேர்ந்த தியாகு திரிகோணத்தில் கிரகங்கள் இருந்தால் என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத பேச வருமாறு அன்புடன் மேடை கலைக்கிறோம்.
இங்கு கூடியுள்ள அனைத்து ஜோதிடர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இங்கே நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா லக்னத்தை பற்றி வந்து தான் பேச போகிறேன். லக்னம்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு ஸ்பெஷல். அம்மாவுடைய வயிற்றிலிருந்து வெளியே வந்த குழந்தை அந்த ஒரு முதல் சுவாசிக்க ஒரு முதல் சுவாசிப்புங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அந்த முதல் சுவாசிக்கிறதா நம்ம வந்து லக்னம்னு சொல்லுவாங்க. லக்னம் தான் முதலிடம். லக்னாதிபதி நன்றாக வளர்த்து ஆட்சி உச்சம் நட்பு திரிகோணம் கேந்திரம் ஆயுள் பலம் தொழில் வளம் செல்வ வளம் தேறிடும். குரு பார்வை சம்பந்தப்பட்டுச்சுன்னா நேர்வழியான பணம், கடவுள் பத்தி, பெரியோரை மைத்தல், மனைவி குழந்தையின் மீது உண்மையான பாசம் வைத்திருத்தல், நீதி நேர்மை நியாயம் தர்மம் சிந்தனையோடு வாழ்தல். குரு பகவான் சம்பந்தப்பட்டுச்சுன்னா லக்ன கேந்திரம், சதுர்த்தி கேந்திரம், சப்த கேந்திரம், தசம கேந்திரம் எனப்படும். லக்னம் லக்னாதிபதி ஐந்து ஒன்பதாம் இடத்துல வந்து இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு ரொம்பவே ஒரு நல்ல பலனை வந்து தரும். அதுவே லக்னம் லக்னாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டுல போயிட்டு மறைஞ்சிச்சு அப்படின்னா பேர் கெடுதல், புகழ் மங்குதல், ஈசானி மூலை என்றென்றுமே அடைத்திருத்தல், பழனி மூலையில் கிணறு கொட்டை தொட்டி பள்ளம், இது போன்ற அடையாளங்கள் இருந்தால் தொழில் தோல்வி, ஊரை விட்டு வெளியூர் செல்லுதல், வறுமையின் பிணியின் கீழ் வாடுதல், மனசளவில் என்றென்றும் கோழைத்தனம் இருந்து கொண்டே இருக்கும். இதுக்கு பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை ஜென்ம நட்சத்திரம் வந்து வரும்போது உணவு தானம் செய்யவும். இந்த உணவு தானத்தை வந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில வந்து மென்மேலும் வளர்றதுக்கான வாய்ப்புங்கிறது வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பிரதோஷத்தன்னைக்கு வருஷத்துல ஒரு தடவை இல்லாட்டி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு நம்ம வந்து போயிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப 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 சூப்பரான அவங்க வந்து வாழ்க்கையில இருந்து வளர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. அடுத்தது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய சாணம், புத்திர சாணம் எனவும் அழைக்கப்படுகிறது. தந்தை வழி பாட்டனினுடைய சாணம், தாய் வழி உறவினர்களுடைய சாணம் எனவும் அழைக்கப்படுகிறது. இப்போ ஐந்தாம் இடத்துல நமக்கு ராகு பகவான் இருந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா வீட்டுக்கு சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுவே கேது பகவானுக்கு வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா வீட்டுல சொல்ற பேச்சு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தட்டாம வந்து செய்வாங்கங்கிற மாதிரியும், ஆஹ் ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா பேசுறதுக்கும் வீட்டுல எந்த ஒரு ஒரு கேள்வி கேட்கறதுக்கும் எனக்கு இது வேணுங்கிறதுக்கும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து பயப்படுவாங்க. அதே மாதிரி பக்தி, இறை வழிபாடு, கோவில் கோவிலாக செல்லுதல், ஆஹ் அம்மாவுடைய வாக்கு சாணம், அம்மாவுடைய தொழில் சாணம் எனவும் அழைக்கப்படுகிறது. கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அப்பா வந்து அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வைக்கக்கூடிய சாணம் எனவும் அழைக்கப்படுகிறது. இதுல ஐந்தாம் இடத்தை நம்ம வந்து பார்க்கும்போது இளைய சகோதரியின் சாணம் எனவும் மூத்த சகோதரருக்கு காதல் சாணம் எனவும் அழைக்கப்படுகிறது. ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் வந்து பரிவர்த்தனை பண்ணிச்சு அப்படின்னா திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடம்ங்கிறது பரிவர்த்தனை பண்ணிச்சு அப்படின்னா கண்டிப்பா கண்டிப்பா திருமணத்துலங்கிறது பிரச்சனை வந்து வரும். போலீஸ் ஸ்டேஷன் அலையிறது, கோர்ட்டுன்னு சொல்லிட்டு அலையிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் நமக்கு வந்து நிறையவே வரும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் ஆறு எட்டு பன்னிரெண்டுல நீசமாயிருச்சு அப்படின்னா ஆஹ் பூர்வீக சொத்தை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா எடை இடையில் இடம் மாறி வந்து வாழ்றதுக்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ரொ- ரொம்பவே வந்து அதிகமா வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட ஜாதகத்தை பார்க்க போனாங்க அப்படின்னா முதல் தரமான கேள்வி வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னா அவங்களுடைய மாமனுக்கு வந்து எப்படி இருக்கு அதான் வந்து பார்க்க முடியும் கேட்பாங்க. மாமனை பத்தி பார்க்கக்கூடிய சாணம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம். அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் இடம். பன்னிரண்டு பாவங்களிலேயே மிக மிக உயர்வான புனிதமான புண்ணியமான பாக்கிய சாணம் எனவும் அழைக்கப்படுகிறது. கோவில் கட்டுதல், கும்பாபிஷேகம் செய்தல், குலதெய்வ ஆசீர்வாதங்கள், வம்சாவளி ஆசீர்வாதங்கள் இருந்தால் ஏழை எளியோருக்கு உதவி செய்தல் தன்னால் இயன்றவரை. குரு பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் வந்து இருந்தாங்கன்னா அப்பா நம்பர் ஒன்னான சாராயம் வந்து குடிப்பாரு. அப்பாவுடைய இருதார தோஷம் எனவும் மனைவியுடைய உபதேச சாணம் எனவும் மனைவியுடைய காது சாணம் எனவும் வந்து அழைக்கப்படுகிறது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், குரு பகவான், சூரிய பகவான் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அப்பா வந்து மச்சானுடைய வீட்டுலதான் வந்து பொண்ணு வந்து அமையும். அம்மாவுக்கு வியாதி சாணம் எனவும் அம்மாவுக்கு திடீர் விரைய சாணம் எனவும் அழைக்கப்படுகிறது. அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டா அது மட்டும் இல்ல, இன்னும் நாலாயிரம் திவ்ய பிரபஞ்சம், தேவாரம், திருவாசகம் போன்ற பாடலை வந்து பாத்தீங்கன்னா பாடுறது இந்த மாதிரிலாம் வந்திருக்கும். இப்போ இந்த நாலாயிரம் திவ்ய பிரபஞ்சம், தேவாரம், திருவாசகம் இந்த பாடல் வந்து கோவில்ல வந்து பாடுறாங்க அப்படின்னா வளர்பிறை சந்திர பகவான் வந்து இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு குரல் வளம் வந்து ரொம்பவே சூப்பரா வந்திருக்கும். அதுவே தேய்பிறை சந்திர பகவான் அப்படின்னா குரல் வளம் வந்து ஓரளவுக்கு தான் வந்து சூப்பர், ஓரளவுக்கு தான் வந்து கேட்குற மாதிரி வந்து இருக்கும். ஆஹ் அதே மாதிரி புதன் பகவானுடைய சாரத்துல குரு பகவான், சுக்கிர பகவான், வளர்பிறை சந்திர பகவான் வந்து ஏறி வந்து இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஹஜ் யாத்திரை, வாட்டிகன் யாத்திரை போன்றவற்றெல்லாம் வந்து மேற்கொள்வார்கள். அதுவே கேது வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து இருந்து புதனுடைய சாரத்துல வந்து இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாசத்துக்கு ஒரு ஆறு ஏழு கோவில பக்கம் வந்து போயிட்டு வந்து வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்கு. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் இருந்து இருந்தாங்க அப்படின்னா காரக பாவா நாஸ்தி யோகமே நம்ம அழைக்கப்படுகிறது. அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுட்டு போட்டா கூட வந்து ஆவாது அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. இந்த உன்னதமான வாய்ப்பளித்த ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் நன்றி, வணக்கம்.
லக்கணத்திலிருந்து பன்னெண்டு பாவத்துக்கும் இவர் சொன்ன விளக்கங்கள்லாம் மிக சிறப்பாக இருந்துச்சு. இந்த அஞ்சாம் பாவத்துல கேது இருந்தா சொன்ன பேச்சு கேட்பாங்க, ராகு இருந்தா சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, சனி இருந்தா வீட்டில் ஒரு விஷயம் பேசுறதே தயக்கமா இருப்பாங்க. இதெல்லாம் அபாரமான பாயிண்ட்டு. அவர் எங்க ஊருக்கு பக்கத்து ஊருக்காரு, எங்களுடைய அறிமுகம் இங்கே தான் ஆரம்பிக்குது. அவர் தாத்தைங்கார்பேட்டை, நான் மேட்டுப்பாளையம். எங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறவர் மிக சிறப்பாக பேசியிருக்கிறாரு. அவர் மனசார வாழ்த்துறேன். தாத்தைங்கார்பேட்டையில் காசி விசா விஸ்வநாதர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. திருவண்ணாமலை போக முடியாதவங்களாம் அங்கே வந்து அந்த நேர்த்தி கடன் வச்சிங்கன்னா கண்டிப்பாக பலிக்கும். அதே மாதிரி இருபத்தேழு நட்சத்திரத்தில் ரேவதி நட்சத்திரத்துக்கான திருத்தலம் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கார்குடின்னு ஒரு ஊரில் இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்போ ரேவதியில தான் ராகு போகிறாரு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த எங்களுக்கு வந்து சோதனை மேலே சோதனை வருதுங்க, நிறைய பிரச்சனை இருக்குது, பிஸ்னஸ் லாஸ், எங்கேயும் வேலை செட் ஆக மாட்டேங்குது, படிப்பு ஏறலை, குழந்தை ஆகலை, கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்க ரேவதி நட்சத்திரம் திருத்தலம் இருக்கக்கூடிய கார்குடி ஸ்ரீ கைலாசநாதர் கோயிலுக்கு வந்து ஒரு முறை வழிபட்டுட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும்னு சொல்லி தியாக அவர்களை மனசார வார பாராட்டுறேன். நன்றி, வணக்கம்.
கைத்தட்டல் வந்து கம்மியாவே தான் இருக்கு. நம்ம தாப்பாட்டை சேர்ந்த ஐயா முரளி அவர்களுக்கு அண்ணன் விஜயண்ணன் அவர்களும்.